بسم الله الرحمن الرحيم.
இப்போ இந்த இசையை ஆதரிக்கக்கூடியவங்க எப்படிப்பட்ட வாதாரங்கள் எப்படி வைக்கிறாங்கன்னா, சில கருத்தியல் ரீதியான சில விஷயங்கள் எடுத்து வைக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், இஸ்லாம் அப்படின்னு தொழுகை, நோன்பு, ஜக்காத் இப்படின்னு மட்டும் போகக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லை. கேளிக்கைகளுக்கும் இஸ்லாம் வந்து அனுமதி கொடுத்துருக்குது. கேளிக்கைக்கு வந்து இஸ்லாத்தில் வந்து அனுமதி இருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து போலியான வேஷம் போடுறாங்க, தக்குவாதாரி மாதிரி இருக்கிறாங்க, இவங்க தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க, கருத்துலலாம் அவங்க எழுதுறாங்க, பேசுகிறாங்க. அப்போ அந்த கேளிக்கைகளை வந்து இஸ்லாம் ஆதரிக்குதா, விளையாட்டை ஆதரிக்குதாங்கிற விஷயத்தையும் சேர்த்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நபிசுல்லா இஸ்லாம் காலத்திலே ஆகட்டும், நபிசுல்லா காலத்துக்கு அப்புறமாகட்டும், நம்ம எதை செஞ்சாலுமே அது குரானில் இருக்கணும், ஹதீஸில் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து லகுங்கிற வார்த்தை இருக்குது. லகுங்கிற வார்த்தை பார்த்து ஏறக்குறைய குரானில் ஒம்பது இடங்கள்ல இருக்குது. அந்த ஒம்பது இடங்கள்ல இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு இந்த லகு அப்படின்னாவே கேளிக்கை அப்படின்னு சொல்லி தான் வந்து பரவலாகவே வந்து மொழிபெயர்க்கிறாங்க பல இடங்கள்ல. அப்போ கேளிக்கைங்கும் போது இப்போ விளையாட்டுக்கு இஸ்லாத்தில் வந்து அனுமதி இருக்குதா அப்படின்னா விளையாட்டுக்கு அனுமதி இருக்குது. அப்போ கேளிக்கைக்கு அனுமதி இருக்குதா அப்படிங்கும்போது கேளிக்கைன்னா முதல்ல என்ன, இதுவே வந்து பெரிய பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா கேளிக்கைன்னா விளையாட்டும் கூட சில இடங்களில் கேளிக்கை தானே, விளையாட்டும் கூட இந்த கேளிக்கைக்குள்ளே வந்துடும். அப்போ கேளிக்கை அப்படிங்கிறத விட கேளிக்கைன்னு மொழிபெயர்க்கிறதுக்கு இடமும் இருக்குது, இல்லை நம்ம சொல்லல. அப்போ லகு அப்படின்னா வீணானது அப்படின்னு சொல்லி மொழிபெயர்க்கிறாங்க, அதுக்கும் சில இடங்கள்ல வந்து இடம் இருக்குது. ஆனால் அந்த லகு அப்படின்னா பரவலாகவே பார்த்தா வேடிக்கை அப்படிங்கிறத சரியான மொழிபெயர்ப்பு. லகு அப்படின்னா விளையாட்டு, வேடிக்கை. விளையாட்டு இந்த உலக வாழ்வு அப்படிங்கிறது லைப், லைப் அப்படின்னா விளையாட்டு, லகுவு அப்படின்னா வேடிக்கை. இப்போ ஒரு சாரார் விளையாடும் போது ஒரு சாரார் வேடிக்கை பார்ப்பாங்க. இதுதான் வந்து யதார்த்தம், இதுதான் வந்து நடைமுறை. அப்போது லகுவு அப்படின்னு சொல்லி சொன்னால் வேடிக்கைங்கிற சரியான மொழிபெயர்ப்பு. அப்போ நபிசுல்லாம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ விளையாட்டு இஸ்லாத்தில் இருக்கா இல்லையா? இப்போ விளையாடவே கூடாதா? இப்போ விளையாட்டை பொறுத்தவரை இஸ்லாத்தில் வந்து அனுமதி இருக்குது. இப்போ நபிசுல்லா இஸ்லாம் அவங்க சொல்கிறாங்க, பல இடங்களில் பல நூல்களில் இருக்குது இந்த செய்தி. அதாவது வந்து மூன்று விளையாட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ மூன்று விளையாட்டு அப்படின்னா, ஒருவர் தம்முடைய குதிரைக்கு பயிற்சி அளிப்பது, அந்த குதிரையுடைய பயிற்சி அளித்து அதன் மூலமாக விளையாடுறது. அதே மாதிரி வந்து தன்னுடைய மனைவியோடு விளையாடுவது, ஒருவன் தன் வில்லால் அம்பெறிந்து பயிற்சி பெறுவது. அதாவது வந்து இது எல்லாம் எப்படி இந்த விளையாட்டுகள் எல்லாமே இந்த மூணு விஷயத்தை சுற்றி வந்துடும். உதாரணத்துக்கு அம்பு எறிஞ்சு பயிற்சி பெறாருன்னா இது தற்காப்பு கலை. தற்காப்பு கலைகள் சம்பந்தப்பட்ட விளையாட்டு எல்லாமே கூடும். உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய எல்லா விளையாட்டுகளும் கூடும். இந்த ஹதீஸும் சில பேர் பலவீனம் அப்படிங்குவாங்க, இந்த ஹதீஸை கூட சில பேர் பலவீனம் அப்படிங்குவாங்க. அப்போ மனைவியோட விளையாடக்கூடாதுன்ட்டு ஆயிரும்.
அப்போ மனைவியோட விளையாடுறதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய எல்லா விளையாட்டுகளும் கூடும். அது வந்து அல்லாஹ்வுடைய நினைப்பு விட திசை திருப்பாமல் இருக்கணும். அல்லாஹ்வுடைய நினைப்போட திசை திருப்புச்சுன்னா அது ஹராமாயிரும் அந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரி விளையாட்டுகளை கூடாதுன்னு ஏதோ வந்து இசை வந்து ஹராம் சொல்லக்கூடியவங்கெல்லாம் எந்த விளையாட்டும் கூடாது, இறுக்கமாக இருங்க, நீங்கள் வந்து எந்த தொழுகை நோன்பு அதோட நிப்பாட்டிங்க இப்படின்னு சொன்னது மாதிரி கொண்டு வராங்க. இப்போ விளையாட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அனுமதிச்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கு, இந்த செய்தியில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாபீர் பின் அப்துல்லா அவங்கள பார்த்து நபி சொல்லி காட்டுறாங்க. ஒரு பயணத்தில் போயிட்டு அல்லது ஜிஹாதில் போயிட்டு வரும்போது ஜாபீர் பின் அப்துல்லாவை பார்த்து கேட்குறாங்க, இந்த மாதிரி கல்யாணம் முடிச்சிட்டிங்களான்னு கேட்கும்போது முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கன்னி பெண்ணையா விதவையான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க விதவைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீ கன்னி பெண்ணை வந்து மணந்திருக்கலாம்ல, விளையாடலாம்ல அவங்களோட சேர்ந்து அப்படிங்கிறாங்க. அப்போ விளையாட்டு அப்படிங்கிறது வந்து இஸ்லாத்தில் இருக்குது, எந்த இடத்துல என்ன விளையாடுங்கிறது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மனைவியோட வந்து ஓட்டப்பந்தயம் ஓடி இருக்கிறாங்க. மனைவியோட வந்து ஓட்டப்பந்தயம் ஓடின செய்தியெல்லாம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்துட்டு இருக்கும்போது ஓடுறாங்க ஓட்டப்பந்தயம். எப்பயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்னாடி வருவாங்க, சஹாபாக்கள் முன்னாடி போவாங்க. அப்படி போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓட்டப்பந்தயம் ஓடுறாங்க. ஒரு தடவை வந்து ஆயிஷா ரலியெல்லாம் ஜெயிச்சிடுறாங்க. ஆயிஷா ரலியன் ஜெயிக்கும் போது மறு சந்தர்ப்பத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிக்கும் போது நபி சொல்லி காட்டுறாங்க, நீங்கள் முன்னாடி ஜெயிச்சிங்களே ஒரு தடவை, அதுக்கு இது சரிசமம் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ மனைவியோட ஓடி இருக்கிறாங்க. இந்த செய்தி வந்து அபூதாவுல இருக்கு. அபூதாவுல இருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினாலுல இருக்கு. இப்போ ஓட்டப்பந்தயம் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஓட்டப்பந்தயம் நடத்தி இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஒரு நாட்டுடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு நபியாவும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் ஓட்டப்பந்தயம் வந்து மனைவியோட சேர்த்து ஓடி இருக்கிறாங்க. ஏதோ நாம் ஏதோ தொழுகை மட்டும் வந்து மார்க்கம் சொன்னது மாதிரியும் நோன்பு மட்டும்தான் மார்க்கம் சொன்னது மாதிரி இப்படி கொண்டு வராங்க. அதுவல்ல, எந்த இடத்துல ஒரு பிரயாணத்துலேருந்து வரோமா, ஒரு களைப்பு நீங்கவா, இந்த மாதிரி செய்யலாம். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அபிசீனியாவை சேர்ந்தவங்க, அதாவது சூடானியர்கள் வந்து பெருநாள் தினத்தில் எல்லாமே இந்த விளையாட்டுகள் பெருமளவுக்கு நீங்கள் ஹதீஸ்களை தொலை பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருநாள் தினத்தில் பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி பார்த்து தன்னோட ஓய்வு நேரங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்வது வந்து இந்த விளையாட்டில் தடுக்காது. இன்னைக்கு விளையாட்டு விளையாட்டுன்னு போய் மார்க்கத்தை அதை குரான கையில் எடுக்க முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. அந்த மாதிரி சஹாபாக்கள் யாரும் போகல. அப்போ ஒரு பெருநாள் தினத்தில் வீர விளையாட்டுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி விளையாடினார். பள்ளிவாசல் வளாகத்திலே இது நடக்குது.
அதை காண்பதற்காக என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சாங்க. விளையாட்டு நடக்க அபிசீனியர்கள் வந்து அந்த கேடயங்களை வச்சு ஈட்டியை வச்சு விளையாடுறாங்க. அந்த விளையாட்டு கூட எதை நோக்கி இருக்குது? அந்த விளையாட்டு கூட தற்காப்பு கலை அத்தனையுமே தேவைப்படும். தேவைப்பட நேரத்தில் வந்து பயன்படுத்துவாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. நான் என்னை நபி அவர்கள் உடலுக்கு பின்னால் மறைத்து கொண்டு நபி அவர் தோல் மேல்புறத்திலிருந்து அவர்கள் விளையாட்டுகளை பார்க்கலானேன். இந்த இடத்துல கூட இந்த லகு வேடிக்கை தான். நான் விளையாட்டை ரசித்து சலிப்புற்று திரும்புகின்ற வரை அவர்களின் விளையாட்டை பார்த்து கொண்டே இருந்தேன். இது நசையில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு. இந்த ஹதீஸ் வந்து புகாரியில் வந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பது, முஸ்லீமில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு இந்த நம்பர்லாம் இருக்குது. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, பெருநாள் தினத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேருந்து விளையாடிட்டு இருந்தாங்க, அபிசீனி விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். விளையாட்டு மீது பேராவல் கொண்ட இளம் வயது பெண் எவ்வளவு நேரம் வேடிக்கை பார்ப்பாள். வேடிக்கை தான் இங்கேயும் சொல்கிறாங்க. இந்த லகுவுக்குன்னா வேடிக்கை. அப்போ வேடிக்கை பார்ப்பாள் என்பது நீங்களே கணித்து கொள்ளுங்கள். அப்போ வந்து இது விளையாட்டு வந்து கூடவே கூடாதுன்னு கிடையாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விளையாடுறது அனுமதிக்கப்பட்டிருக்குது. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இறுக்கமான சூழல் இருக்குதா, ஒரு இறுக்கமான சூழல் இருந்ததுன்னா விளையாட போயிடணும், விளையாட போயிட்டு அந்த இறுக்கமான சூழல் எல்லாம் போயிடும் இப்படிங்கிற கருத்தை எல்லாம் இவங்க பதிவு பண்ணுறாங்க. ஆனால் ஒரு இறுக்கமான ஒரு சூழல் இருந்ததுன்னா விளையாட்டு மட்டும்தான் தீர்வா, விளையாட்டு மட்டுமே தீர்வுங்கிற மாதிரி இவங்களுடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் இருக்குது. ஆனால் மார்க்கத்தில் வந்து அல்லாஹ்வுடைய உபதேசம் சொல்லும் போதும் அந்த இறுக்கமான சூழல் வந்து போகும். இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இறுக்கமான சூழல், ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீர்க்கணும்னா விளையாடிட்டு அதெல்லாம் போயிடும், மனித உற்சாகம் அடைஞ்சிருவான், தெம்பாயிருவான், இப்படி கருத்தெல்லாம் பேசுகிறாங்க. அப்போ ஒரு பதினஞ்சு வயசு உள்ள கூடிய ஒரு சின்ன பையன், ஒரு இருபது வயசு உள்ள வாலிபர் விளையாட போயிடுவாங்க. ஒரு அறுபது வயசு உள்ளவங்களுக்கு வந்து ஒரு மனசோர்வு ஏற்பட்டுருச்சுன்னா எந்த விளையாட்டு விளையாடுறது அப்புறம்? அப்போ இதுக்கு வழிமுறைகள் இருக்குது, ஒவ்வொரு இடத்துக்கும் வழிமுறைகள் இருக்குது. விளையாடக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லலை, விளையாட வேண்டிய இடத்துல விளையாடுறோம். அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்குமே ஒரு இறுக்கமான ஒரு சூழல் ஏற்படுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மனைவிமார்கள் எல்லாமே வந்து தங்களுடைய உதவித்தொகைகளை வந்து அதிகப்படுத்தி கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மாடியில் போய் உட்காந்துடுறாங்க, வரல யார்ட்டையுமே. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சந்திக்கிற அனுமதி கேட்டு, இது முஸ்லீமில் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜாபீர் பின் அப்துல்லா அவங்க அறிவிக்கிறாங்க. அனுமதி கேட்குறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அனுமதி கேட்குறாங்க. அப்போ உள்ளே போகிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தம்மை சுற்றி தம் துணைவியர் அமர்ந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய வந்து ஒன்பது பேர் அமர்ந்திருக்கும் போது பேச முடியாத அளவுக்கு வந்து துக்கம் மேலிட்டவர்களாக மௌனமாக நபி ஸல்லல்லாஹு அமர்ந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து உதவித்தொகை உயர்த்தி தாங்கன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துக்கம் மேலிட்டவர்களாக உட்கார்ந்துருக்கிறாங்க.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து பார்க்குறாங்க, எப்படி கவலை தோய்ந்த முகத்தோட பார்க்குறாங்க அபூபக்கர் சித்திக் அவங்க. இங்கே விளையாட கூப்பிட்டாங்களா, வாங்க நீங்கள் வந்து ரொம்ப மன இறுக்கத்தில் இருக்கிறீங்க, விளையாட போகலாம் அப்படின்னு. அப்படி இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த துக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு அப்போ அபூபக்கர் சித்திக் சொல்கிறாங்க, நபி அவர்களை சிரிக்க வைக்க ஏதேனும் நான் சொல்ல போகிறேன். பேசியும் வந்து துக்கத்தை போக்க வைக்க முடியும், போயிடும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என் மனைவி ஹபீபா பின் ஹாரிஜா என்னிடத்தில் குடும்ப செலவு தொகையை உயர்த்தி தருமாறு கேட்க நான் அவரை நோக்கி எழுந்து அவரது கழுத்தில் அடித்து விட்டேன் என்றால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் வந்து அந்த தொகையை உயர்த்தி கேட்குறாங்க. அது மாதிரி என்னுடைய மனைவி வந்து ஹாரிஜா ஹபீபா பின் ஹாரிஜா கேட்டால் நான் எந்திரிச்சு போய் கழுத்தில் அடிச்சுட்டா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்சிட்டு, இதோ நீங்கள் காண்கின்றீர்களே, இவர்களும் என்னிடம் செலவு தொகையை உயர்த்தி தருமாறு கோரியே என்னை சுற்றி குழுமியுள்ளனர் என்று சொன்னாங்க. ரசூல்லா மௌனமாக இருந்தாங்க. அந்த மௌனமாக இருந்து பேச்சு கொடுக்குறாங்க. எப்படி இந்த மாதிரி ஒரு பேச்சு, அதான் என்னுடைய மனைவி என்னை அடிக்க போனால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க இப்படிங்கிற மாதிரி கேட்டு அதுக்கு ஒரு பதிலை சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளலாம். வெறுமனே விளையாட்டு மூலமாக மட்டுமே வந்து அந்த இறுக்கத்தை போக்கிட முடியாது. இந்த விளையாட்டுலேயே மட்டுமே மூழ்குவதனால வந்து நம்மளுடைய கவலைகள் தீர போகிறதும் இல்லை. பல விஷயங்கள் விளையாட்டும் அதில் ஒரு வகை, அவ்வளோதான். அதெல்லாம் உபதேசங்கள் இருக்குது, சில நடைமுறைகள் இருக்குது, அறிவுரைகள் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. அப்போ இது இசை சம்மந்தப்பட்ட புக்கில் இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது உடல் தெம்புக்கு, உடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணது பிரச்சனை இல்லை. என்னென்ன நம்ம கவலை தோய்ந்த இதோட இருக்கும்போது இந்த மாதிரி விளையாடும் போது புத்துணர்வு வந்துடும். இப்படிங்கும்போது அப்போ இந்த மாதிரி செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எத்தனையோ பேர் கவலை இருந்துச்சு, எல்லாம் விளையாட தான் போனாங்களா? விளையாட்டுகள் இருந்துச்சுல்ல, எல்லாம் விளையாட தான் அம்பு எடுத்துட்டு அதே மாதிரி வாள் எடுத்து விளையாட தான் போனாங்களா? அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும்? சில நேரத்தில் பேசி தீர்க்கணும். அந்த மாதிரி நடவடிக்கை தான் மேற்கொண்டாங்க. இன்னும் சொல்ல போனால் விளையாட்டு அப்படிங்கிறது எதை வேணாலும் எடுக்க முடியாது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான், அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வீணான காரியங்கள் நடக்கும் இடத்துக்கு போனால் எப்படி இருப்பாங்க? அங்கிருந்து கண்ணியமான முறையில் வந்து விலகி போய்க்குவாங்க. அப்போ கண்ணியமான முறையில் வந்து விலகி போவாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து கண்டுக்காம ஏதோ வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து விளையாட்டை வந்து இஸ்லாம் ஆதரிக்கிற மாதிரியும் விளையாட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் இஸ்லாம் இல்லைங்கிற கொண்டு வராங்க. இது தவறான விஷயம்.
الحمد لله رب العالمين. الرحمن.